ஹாய், ஹலோ, வணக்கம். தினம் ஒரு திட்டத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், கடந்த லாஸ்ட் பட்ஜெட்டில் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்க தான் இந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், மண்ணின் தரத்தை மேம்படுத்துவதையும் சமுதாய வ நல்வாழ்வுக்காக நிலையான மற்றும் ரசாயனமற்ற நடைமுறைகளை நோக்கி விவசாய நடைமுறைகளை நோக்கி நகர்வதையும் தான் நோக்கமாக கொண்டு இருந்து முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை அறிவித்தாங்க. இந்த திட்டத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி எவ்வளோ அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இரநூத்தி ஆறு கோடி. இது என்ன, இந்த திட்டத்தோட மெயின் கொண்டு வந்ததுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், நன்மை பயக்கும் மண்ணின் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து பா அதோட என்னது ரசாயன பாதிப்பை வந்து குறைக்கணும். இதுதான் இதோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. இந்த திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க.